வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு ரெண்டு எம்என்சி நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். ஒரு 10 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 17,000 ரூபாயிலிருந்து 25,000 வரைக்கும் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு நல்ல ஒரு ஹை சேலரி இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 38 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. First one Irungattukottai, second one ECR. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் store, production, assembly, quality and paint shop, machine operator, forklift operator, power coating, welder, இதை தவிர இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் ஃப்ரெஷராக இருந்தாலும் எடுத்துக்கிறவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலை வாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்லையும் ஒர்க் பண்ணிக்கலாம், 2 ஹவர் ஷிஃப்ட்லையும் ஒர்க் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். காலையில் 9 மணிலேருந்து நைட் 8 மணிக்குள்ளே காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.